Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம மருத்துவம் சார்ந்த கலை சொற்களுக்கு பார்ட் 2 வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் போய் செக் பண்ணுங்க. ஓகேவா? நம்மளுடைய அகாடமியில தமிழ் சார்ந்த கலைச்சொற்கள் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் யூனிட் 7 நம்ம ஃபுல்லா முடிச்சாச்சு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து அடிப்படை கடமைகள் வரைய pdf இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பு அமைப்பு, இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸ் அலர்ஜி எதிர்வினை, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் தன்னுடல் தாக்குதல் நோய், மியூட்டேஷன் மரபணு பிறழ்வு, ஜீனோம் மரபணு தொகுதி, ஜீன் தெராப்பி மரபணு சிகிச்சை, ஸ்டெம் செல் தெராப்பி மூலக்கூறு சிகிச்சை, பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், கிளினிக்கல் ஃபார்மகாலஜி மருத்துவ மருந்தியல், டாக்ஸிகாலஜி நச்சுயியல், கெரியாட்ரிக்ஸ் முதியோர் மருத்துவம், பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் மருத்துவம், ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் மகப்பேரியல், நியோநேட்டாலஜி பச்சிளம் குழந்தை மருத்துவம், யூராலஜி சிறுநீரக மருத்துவம், ஓட்டோலேரிங்காலஜி காது மூக்கு தொண்டை மருத்துவம், கார்டியோதொராசிக் சர்ஜரி இருதய மற்றும் நுரையீரல் அறுவை சிகிச்சை, நியூரோ சர்ஜரி நரம்பியல் அறுவை சிகிச்சை, பிளாஸ்டிக் சர்ஜரி பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, வாஸ்குலார் சர்ஜரி இரத்த நாள அறுவை சிகிச்சை, எண்டோக்ரினாலஜி நாளமில்லா சுரப்பியல், கேஸ்ட்ரோஎன்ட்ரோலஜி இரைப்பை குடல் மருத்துவம், ஹீமட்டாலஜி இரத்தவியல், ருமாட்டாலஜி மூட்டு மற்றும் தசை மருத்துவம், டெர்மட்டாலஜி தோல் மருத்துவம், ஆப்தோமாலஜி கண் மருத்துவம், சைக்கியாட்ரி மனநல மருத்துவம், பல்மனரி மெடிசின் நுரையீரல் மருத்துவம், இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் தொற்று நோய்கள், ப்ரிவென்டிவ் மெடிசன் தடுப்பு மருத்துவம், ஆக்குபேஷனல் மெடிசன் தொழில்சார் மருத்துவம், ஸ்போர்ட்ஸ் மெடிசின் விளையாட்டு மருத்துவம், ரீஹாபிலிட்டேஷன் மெடிசின் மறுவாழ்வு மருத்துவம், பாலியேட்டிவ் மெடிசின் நோய் தணிப்பு மருத்துவம், எமர்ஜென்சி மெடிசின் அவசர மருத்துவம், ஃபேமிலி மெடிசின் குடும்ப மருத்துவம், இன்டர்னல் மெடிசின் பொது மருத்துவம், அனஸ்தீசியாலஜி மயக்கவியல், ரேடியாலஜி கதிரியக்கவியல், பேத்தாலஜி நோயியல், மைக்ரோபயாலஜி நுண்ணுயிரியியல், ஃபார்மகாலஜி மருந்தியல், பயோகெமிஸ்ட்ரி உயிர் வேதியியல், பிசியாலஜி உடலியல், அனாட்டமி உடற்கூறியல், ஜெனடிக்ஸ் மரபியல், இம்யூனாலஜி நோய் எதிர்ப்பிவியல், வைராலஜி வைரஸ் இயல், பாக்டீரியாலஜி பாக்டீரியாயியல், மைக்காலஜி பூஞ்சையியல், பாராசைட்டாலஜி ஒட்டுண்ணியியல், எபிடமாலஜி தொற்று நோயியல், பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உயிரி புள்ளியியல், ஹெல்த் கேர் சிஸ்டம்ஸ் சுகாதார அமைப்பு, ஹெல்த் பாலிசி சுகாதார கொள்கை, ஹெல்த் எக்கனாமிக்ஸ் சுகாதார பொருளாதாரம், மெடிக்கல் எத்திக்ஸ் மருத்துவ நெறிமுறைகள், இன்ஃபர்மேட்டிக்ஸ் தகவல் அறிவியல், டெலிஹெல்த் தொலை மருத்துவம், மொபைல் ஹெல்த் நகர்பேசி மருத்துவம், எலக்ட்ரானிக் ஹெல்த் ரெக்கார்ட் மின்னணு சுகாதார பதிவு, மெடிக்கல் இமேஜிங் மருத்துவ படமாக்கல், ட்ரக் டெலிவரி சிஸ்டம் மருந்து விநியோக முறை, பயோமார்க்கர் உயிரி குறிப்பான், கிளினிக்கல் ரிசர்ச் மருத்துவ ஆராய்ச்சி, ஃபார்மசூட்டிக்கல் மருந்துசார், பயோஃபார்மசூட்டிக்கல் உயிரி மருந்துசார், மெடிக்கல் டிவைஸ் இண்டஸ்ட்ரி மருத்துவ சாதன தொழில், ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி சுகாதார தொழில், வெல்னஸ் இண்டஸ்ட்ரி நல்வாழ்வு தொழில், ஆல்டர்னேட்டிவ் தெரபி மாற்று சிகிச்சை, காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பி நிரப்பு சிகிச்சை, இன்டகிரேட்டிவ் மெடிசின் ஒருங்கிணைந்த மருத்துவம், செல்ஃப் கேர் சுய கவனிப்பு, பப்ளிக் அவேர்னஸ் பொது விழிப்புணர்வு, ஹெல்த் ப்ரொமோஷன் சுகாதார மேம்பாடு, வெல்பீயிங் நல்லிருப்பு, குவாலிட்டி ஆஃப் லைஃப் வாழ்க்கை தரம், லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஆயுட்காலம், மோர்டாலிட்டி ரேட் இறப்பு விகிதம், மார்பிடிட்டி ரேட் நோயுற்றோர் விகிதம், இன்சிடென்ஸ் புதிய நோயாளிகளின் எண்ணிக்கை, ப்ரிவாலன்ஸ் மொத்த நோயாளிகளின் எண்ணிக்கை, பேண்டமிக் உலகளாவிய தொற்று நோய், எபிடெமிக் பரவலான தொற்று நோய், அவுட்பிரேக் நோய் வெடிப்பு, வெக்டார் போர்ன் டிசீஸ் கடத்தி மூலம் பரவும் நோய், ஜூனோட்டிக் டிசீஸ் விலங்குகளிடமிருந்து பரவும் நோய், கம்யூனிகபிள் டிசீஸ் தொற்றும் நோய், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் தொற்றா நோய்.
குரோனிக் டிசீஸ் மேனேஜ்மெண்ட் நாள்பட்ட நோய் மேலாண்மை. அக்யூட் கேர் தீவிர சிகிச்சை. லாங் டேர்ம் கேர் நீண்ட கால பராமரிப்பு. ரீஹாபிலிட்டேட்டிவ் கேர் மறுவாழ்வு பராமரிப்பு. ஹோம் ஹெல்த் கேர் வீட்டு சுகாதார பராமரிப்பு. கம்யூனிட்டி ஹெல்த் சமூக நலம். குளோபல் ஹெல்த் உலகளாவிய நலம். ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் தடுப்பு நடவடிக்கைகள். ஹெல்த் ஸ்கிரீனிங் சுகாதார பரிசோதனை. ஏர்லி டிடெக்ஷன் ஆரம்ப கண்டறிதல். ரிஸ்க் ஃபேக்டர் ஆபத்து காரணி. ப்ரோக்னோஸ்டிக் ஃபேக்டர் நோய் முன்கணிப்பு காரணி. சர்வைவல் ரேட் உயிர் பிழைப்பு விகிதம். அட்வர்ஸ் ஈவெண்ட் பாதகமான நிகழ்வு. மெடிக்கல் எரர் மருத்துவ தவறு. பேஷண்ட் சேஃப்டி நோயாளி பாதுகாப்பு. குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் தர மேம்பாடு. கிளினிக்கல் ஆடிட் மருத்துவ தணிக்கை. அக்ரிடிடேஷன் அங்கீகாரம். ரெகுலேஷன் ஒழுங்குமுறை. ஹெல்த் லா சுகாதார சட்டம். மெடிக்கல் மால் பிராக்டிஸ் மருத்துவ அலட்சியம். இன்ஃபார்ம்டு சாய்ஸ் தகவலறிந்த தேர்வு. ஷேர்டு டெசிஷன் மேக்கிங் பகிரப்பட்ட முடிவெடுத்தல். பேஷண்ட் அட்வொகசி நோயாளி பரிந்துரை. சப்போர்ட் குரூப் ஆதரவு குழு. கவுன்சிலிங் ஆலோசனை. தெராபியூட்டிக் ரிலேஷன்ஷிப் சிகிச்சை உறவு. எம்பதி பச்சாதாபம். கம்பேஷன் கருணை. ஸ்டிக்மா களங்கம். அவேர்னஸ் கேம்பெயின் விழிப்புணர்வு பிரச்சாரம். ஹெல்த் லிட்ரஸி சுகாதார அறிவு. ஹெல்த் டிஸ்பாரிட்டி சுகாதார ஏற்றத்தாழ்வு. ஹெல்த் ஈக்விட்டி சுகாதார சமத்துவம். ஆக்சஸ் டு ஹெல்த் கேர் சுகாதார அணுகல். அஃபர்டபுள் கேர் மலிவு விலை பராமரிப்பு. யுனிவர்சல் ஹெல்த் கேர் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு. ஹெல்த் இன்சூரன்ஸ் சுகாதார காப்பீடு. ஹெல்த் கேர் ஃபைனான்சிங் சுகாதார நிதி. ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர் சுகாதார செலவு. காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் செலவு செயல்திறன். ரிசோர்ஸ் அலோகேஷன் வள ஒதுக்கீடு. ஹெல்த் பாலிசி அனாலிசிஸ் சுகாதார கொள்கை ஆய்வு. ஹெல்த் பிளானிங் சுகாதார திட்டமிடல். ஹெல்த் ப்ரோக்ராம் எவாலுவேஷன் சுகாதார திட்ட மதிப்பீடு. ஹெல்த் ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி சுகாதார மேம்பாட்டு உத்தி.
பிஹேவியரல் சேஞ்ச் நடத்தை மாற்றம். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் வாழ்க்கை முறை மாற்றம். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் மன அழுத்த மேலாண்மை. ரெசிலியன்ஸ் மீள்திறன். வெல்பீயிங் இண்டிகேட்டர் நல் இருப்பு காட்டி. குவாலிட்டி ஆஃப் லைஃப் அசஸ்மெண்ட் வாழ்க்கை தர மதிப்பீடு. பேஷண்ட் சென்டர்டு கேர் நோயாளி மைய பராமரிப்பு. இன்டகிரேட்டிவ் அப்ரோச் ஒருங்கிணைந்த அணுகுமுறை. மல்டி டிசிப்ளினரி டீம் பல்துறை குழு. கண்டினியூட்டி ஆஃப் கேர் பராமரிப்பு தொடர்ச்சி. டிரான்சிஷன் ஆஃப் கேர் பராமரிப்பு மாற்றம். டிஸ்சார்ஜ் பிளானிங் வெளியேற்ற திட்டமிடல். ஃபாலோ அப் கேர் பின்தொடர் பராமரிப்பு. ரீஹாபிலிட்டேஷன் சர்வீசஸ் மறுவாழ்வு சேவைகள். சப்போர்ட்டிவ் கேர் ஆதரவு பராமரிப்பு. லாங் டேர்ம் சப்போர்ட் நீண்ட கால ஆதரவு. எண்ட் ஆஃப் லைஃப் கேர் இறுதிக்கட்ட பராமரிப்பு. ஹாஸ்பீஸ் கேர் நோயாளர் இல்ல பராமரிப்பு. பிரேவ்மெண்ட் சப்போர்ட் துக்க நிவாரண ஆதரவு. மென்டல் ஹெல்த் சர்வீசஸ் மனநல சேவைகள். சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் ட்ரீட்மெண்ட் போதைப்பொருள் துஷ்பிரயோக சிகிச்சை. கிரைசிஸ் இன்டர்வென்ஷன் நெருக்கடி தலையீடு. ட்ராமா இன்ஃபார்ம்டு கேர் அதிர்ச்சி உணர்திறன் பராமரிப்பு. ரெக்கவரி மீட்பு. வெல்னஸ் ப்ரொமோஷன் நல்வாழ்வு மேம்பாடு. ப்ரிவென்டிவ் ஸ்கிரீனிங் தடுப்பு பரிசோதனை. ஹெல்த் ரிஸ்க் அசஸ்மெண்ட் சுகாதார ஆபத்து மதிப்பீடு. லைஃப் ஸ்டைல் கவுன்சிலிங் வாழ்க்கை முறை ஆலோசனை. நியூட்ரிஷனல் கவுன்சிலிங் ஊட்டச்சத்து ஆலோசனை. எக்ஸசைஸ் பிரிஸ்கிரிப்ஷன் உடற்பயிற்சி பரிந்துரை. பிஹேவியரல் தெரப்பி நடத்தை சிகிச்சை. காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை. சைக்கோடைனமிக் தெரப்பி உளவியல் சிகிச்சை. குரூப் தெரப்பி குழு சிகிச்சை. ஃபேமிலி தெரப்பி குடும்ப சிகிச்சை. ஆர்ட் தெரப்பி கலை சிகிச்சை. மியூசிக் தெரப்பி இசை சிகிச்சை. ஆக்குபேஷனல் தெரப்பி தொழில்சார் சிகிச்சை. ஸ்பீச் தெரப்பி பேச்சு சிகிச்சை. பிசிக்கல் தெரப்பி உடல் இயக்க சிகிச்சை. ரீக்ரியேஷனல் தெரப்பி பொழுதுபோக்கு சிகிச்சை. அசிஸ்டிவ் டெக்னாலஜி உதவி தொழில்நுட்பம். ப்ரோஸ்தட்டிக்ஸ் அண்ட் ஆர்த்தோட்டிக்ஸ் செயற்கை மற்றும் செயற்கை உறுப்புகள். பெயின் மேனேஜ்மெண்ட் வலி மேலாண்மை. வூண்ட் கேர் காய பராமரிப்பு. இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் தொற்று கட்டுப்பாடு. ஸ்டெர்லைசேஷன் கிருமி நீக்கம். டிஸ்இன்ஃபெக்ஷன் தொற்று நீக்கம்.
மெடிக்கல் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், மருத்துவ கழிவு மேலாண்மை. பப்ளிக் ஹெல்த் சர்வைலன்ஸ், பொது சுகாதார கண்காணிப்பு. டிசீஸ் ரெஜிஸ்ட்ரி, நோய் பதிவேடு. ஹெல்த் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், சுகாதார தகவல் அமைப்பு. டேட்டா அனாலிசிஸ், தரவு பகுப்பாய்வு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ், புள்ளியியல் முக்கியத்துவம். எவிடன்ஸ் சிந்தசிஸ், ஆதார தொகுப்பு. சிஸ்டமேட்டிக் ரிவ்யூ, முறையான ஆய்வு. மெட்டா அனாலிசிஸ், மெட்டா பகுப்பாய்வு. கிளினிக்கல் பிராக்டிஸ் கைட்லைன், மருத்துவ நடைமுறை வழிகாட்டுதல். குவாலிட்டி இண்டிகேட்டர், தரக்காட்டி. பர்ஃபார்மன்ஸ் மெஷர்மெண்ட், செயல்திறன் அளவீடு. பெஞ்ச் மார்க்கிங், ஒப்பீட்டு மதிப்பீடு. பெஸ்ட் ப்ராக்டிஸ், சிறந்த நடைமுறை. இன்னோவேஷன் இன் ஹெல்த் கேர், சுகாதாரத்தில் புதுமை. டெக்னாலஜி அடாப்ஷன், தொழில்நுட்ப ஏற்பு. Artificial intelligence in health care, சுகாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவு. மெஷின் லேர்னிங் இன் மெடிசன், மருத்துவத்தில் இயந்திர கற்றல். Big data in health care, சுகாதாரத்தில் பெரிய தரவு. வியரபிள் டெக்னாலஜி, அணியக்கூடிய தொழில்நுட்பம். ரிமோட் மானிட்டரிங், தொலைநிலை கண்காணிப்பு. இன்குபேஷன் பீரியட், அடைகாக்கும் காலம். கண்டேஜியஸ் பீரியட், தொற்று காலம். அவுட் பிரேக் இன்வெஸ்டிகேஷன், நோய் வெடிப்பு விசாரணை. கான்டாக்ட் ட்ரேசிங், தொடர்பு தடமறிதல். குவாரண்டைன் ஃபெசிலிட்டி, தனிமைப்படுத்தும் வசதி. ஐசோலேஷன் வார்டு, தனிமை வார்டு. பர்சனல் ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட், தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள். ஹெல்மெட்லாம் போட்டு வேலை பார்ப்பாங்க இல்லையா, அதை தான் பிபிஇன்னு சொல்லுவாங்க. ஹேண்ட் சானிடைசர், கை சுத்திகரிப்பான். சோஷியல் டிஸ்டன்சிங், சமூக இடைவெளி. ஹெர்ட் இம்யூனிட்டி, மந்தை நோய் எதிர்ப்பு சக்தி. மியூட்டேஷன் ரேட், மரபணு பிறழ்வு விகிதம். வேரியன்ட், மாறுபாடு. அசிம்டோமேட்டிக், அறிகுறிகள் இல்லாமை. மார்பிடிட்டி அண்ட் மோர்டாலிட்டி ரேட், நோயுற்றோர் மற்றும் இறப்பு விகிதம். கேஸ் ஃபெட்டாலிட்டி ரேட், நோய் இறப்பு விகிதம். பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சி, பொது சுகாதார அவசர நிலை. பேண்டமிக் ப்ரிப்பேர்னஸ், உலகளாவிய தொற்று நோய் தயார் நிலை. வேக்சின் எஃபிகசி, தடுப்பூசி திறன். வேக்சின் சைடு எஃபெக்ட்ஸ், தடுப்பூசி பக்க விளைவுகள். இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுள்ள.
ஆட்டோ இம்யூனிட்டி தன்னுடல் எதிர்ப்பு. இன்ஃப்ளமேஷன் மார்க்கர் அலர்ஜி குறிப்பான். குரோனிக் பெயின் நாள்பட்ட வலி. அக்யூட் பெயின் கடுமையான வலி. நியூரோபாத்திக் பெயின் நரம்பு வலி. ரெஃபர்டு பெயின் பரவும் வலி. பிரேக் த்ரூ பெயின் மீறி வரும் வலி. பெயின் த்ரெஷோல்டு வலி தாங்கும் அளவு. பெயின் மேனேஜ்மெண்ட் கிளினிக் வலி மேலாண்மை மருத்துவமனை. அனல்ஜெசிக் வலி குறைப்பான். நான் ஸ்டெராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக் ஸ்டீராய்டு அல்லாத அலர்ஜி எதிர்ப்பு மருந்து. மசில் ரிலாக்சன்ட் தசை தளர்த்தி. நர்வ் பிளாக் நரம்பு அடைப்பு. பிசிக்கல் எக்ஸாமினேஷன் உடல் பரிசோதனை. வைட்டல் சைன்ஸ் முக்கிய அறிகுறிகள். ஆஸ்கல்டேஷன் இதய துடிப்பு பரிசோதனை. பால்பேஷன் தொட்டு உணர்தல் பரிசோதனை. பெர்கசன் தட்டி பரிசோதனை. மெடிக்கல் இமேஜிங் டெக்னிக்ஸ் மருத்துவ படமாக்கல் நுட்பங்கள். கம்ப்யூட்டர் டோமோகிராஃபி ஸ்கேன் கணினி வரைவியல் ஸ்கேன், சிடி ஸ்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் காந்த அதிர்வு படவரைவு. பாசிட்ரான் எமிஷன் டோமோகிராஃபி பாசிட்ரான் உமிழ்வு வரைவியல். எலக்ட்ரோ கார்டியோகிராம் இதய மின் வரைபடம். எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் மூளை மின் வரைபடம். எலக்ட்ரோமயோகிராஃபி தசை மின் வரைபடம். பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் நுரையீரல் செயல்பாடு சோதனை. அலர்ஜி டெஸ்ட் ஒவ்வாமை சோதனை. ஜெனட்டிக் டெஸ்டிங் மரபணு சோதனை. டியூமர் மார்க்கர் கட்டி குறிப்பான். பயோமெட்ரிக் டேட்டா உயிரி அளவியல் தரவு. எலக்ட்ரானிக் ஹெல்த் ரெக்கார்ட் சிஸ்டம் மின்னணு சுகாதார பதிவு அமைப்பு. டெலி ஹெல்த் பிளாட்ஃபார்ம் தொலை மருத்துவ தளம். பிரெசிஷன் மெடிசின் துல்லிய மருத்துவம். பர்சனலைஸ்டு மெடிசின் தனிப்பயனாக்கப்பட்ட மருத்துவம். ரீஜெனரேட்டிவ் மெடிசின் மீளுருவாக்க மருத்துவம். ஜீன் எடிட்டிங் மரபணு திருத்தம். ஸ்டெம் செல் ரிசர்ச் மூலக்கூறு ஆராய்ச்சி. Nano particles in drug delivery மருந்து விநியோகத்தில் நானோ துகள்கள். கிளினிக்கல் ட்ரையல் ஃபேஸ் மருத்துவ பரிசோதனை கட்டம். பிளாசிபோ எஃபெக்ட் போலி மருந்து விளைவு. டபுள் பிளைண்ட் ஸ்டடி இரு மறைவு ஆய்வு. இன்ஃபார்ம்டு கன்சென்ட் ஃபார்ம் முழுமையான ஒப்புதல் படிவம். டேட்டா பிரைவசி தரவு தனி உரிமை. மெடிக்கல் எத்திக்ஸ் கமிட்டி மருத்துவ நெறிமுறைகள் குழு. பேஷண்ட் அட்வொகசி குரூப் நோயாளி பரிந்துரை குழு. சப்போர்ட் குரூப் மீட்டிங் ஆதரவு குழு கூட்டம். மென்டல் ஹெல்த் கவுன்சிலிங் மனநல ஆலோசனை. கிரைசிஸ் இன்டர்வென்ஷன் டீம் நெருக்கடி தலையீட்டு குழு. ரெக்கவரி பிளான் மீட்பு திட்டம்.
வெல்னஸ் ப்ரோக்ராம் நல்வாழ்வு திட்டம். ப்ரிவென்டிவ் கேர் சர்வீசஸ் தடுப்பு பராமரிப்பு சேவைகள். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ப்ரோக்ராம் வாழ்க்கை முறை மாற்றும் திட்டம். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் மன அழுத்த மேலாண்மை நுட்பங்கள். ரெசிலியன்ஸ் பில்டிங் மீள்திறன் உருவாக்கம். Quality of life assessment tool வாழ்க்கை தர மதிப்பீட்டு கருவி. பேஷண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சர்வே நோயாளி திருப்தி ஆய்வு. இன்டகிரேட்டட் கேர் பாத்வே ஒருங்கிணைந்த பராமரிப்பு பாதை. டிரான்சிஷனல் கேர் மேனேஜ்மெண்ட் இடைநிலை பராமரிப்பு மேலாண்மை. டிஸ்சார்ஜ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வெளியேற்ற வழிமுறைகள். ஃபாலோ அப் அப்பாயின்மெண்ட் பின்தொடர் சந்திப்பு. ஹோம் ஹெல்த் எய்ட் வீட்டு சுகாதார உதவியாளர். லாங் டேர்ம் கேர் ஃபெசிலிட்டி நீண்ட கால பராமரிப்பு வசதி. End of life care plan இறுதிக்கட்ட பராமரிப்பு திட்டம். பிரீவ்மெண்ட் கவுன்சிலிங் துக்க ஆலோசனை. மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் மனநல விழிப்புணர்வு. ஹெல்த் லிட்ரஸி ப்ரோக்ராம் சுகாதார அறிவு திட்டம். ஸோ இதோட நாம மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்களுக்கு ரெண்டு வீடியோ பார்த்தாச்சு. ஓகேவா? மினிமம் வந்து ஒரு 600 வேர்ட்ஸ் கிட்ட பார்த்துருப்போம். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.